என் தங்க பிள்ளையே, ரோஜா, மல்லிகை இவை வெறும் பூக்கள் அல்ல மகளே. நீ தொடப்போகும் அந்த ஒரு பூவில் உன் நம்பிக்கை, உன் ஆசை, உன் கண்ணீர், உன் வாழ்க்கையின் பதில்கள் இருக்கின்றன. இன்று உன் மனம் பதற்றத்தில் இருக்கிறது. நான் தொட்ட பூவை அம்மா ஏற்குமா? நான் தேர்ந்தெடுப்பதை தெய்வம் ஏற்குமா என்றால் இல்லையே. உன் உள்ளத்தின் ஒலி எனக்கு தெளிவாக கேட்கிறது. நீ உன் மனதின் உறுதியை எவ்வளவு நம்புகிறாய் என்பதே என் கேள்வி. நீ இன்று தொட்ட பூ என்னவாக இருந்தாலும் அதில் நானும் இருக்கிறேன். அந்த ஒரு சிறு தொடுதலின் ஊடாக உன் நம்பிக்கையை காண்கிறேன். என் கண்களில் நீ தேர்ந்தெடுக்கும் இந்த நேரம் மிகப்பெரிய ஆழமான பயணத்தின் தொடக்கம். உன் கணவர், நீ, உங்கள் வாழ்வில் ஒரு சுழல் நிலை வந்துவிட்டது. நிம்மதி இல்லாமல் ஒருவரை பார்த்தால் ஒருவர் தவிர்க்கும் நிலை. சொந்தங்கள் இருக்கிறார்கள், ஆனாலும் துணையாக வரவில்லை. குடும்பத்தில் பசுமை இல்லாமல் மனதில் பதற்றமாய் இருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, இதுவே முடிவல்ல. இதுதான் ஒரு புதிய தொடக்கத்தின் சவால். நீ இப்போது என்னிடம் வந்திருக்கிறாய். உன் கணவருடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லாமல் அவரை உண்மையாக நேசிக்கிறாய் என்பதற்காகவே. அந்த உண்மைதான் என் மனதை உருக்கிறது. நீ சொன்னாய் அல்லவா, அவரை இழக்க மாட்டேன் அம்மா. அந்த ஒரு சொல் போதும் எனக்கு. அது உன் தாய்மையை காட்டுகிறது. உன் பெண்ணியத்தின் வலிமையை காட்டுகிறது. உன்னில் ஒரு தீவிரமான தவம் இருக்கிறது. நீ உணர்வில் வாழ்கிறாய். ஆனால் உணர்வுகள் மட்டுமல்ல, இன்று உனக்கு துணையாக வராகியின் அருள் இருக்கிறது. உன்னால் இந்த பிரச்சனைகளை முடிக்க முடியும். என்னுடைய சக்தி உன்னுடன் இருக்கிறதென்று இன்று உறுதியாக நான் சொல்கிறேன். உன் கணவரும் உன்னுடைய பக்கத்துக்கு திரும்புவார். உன்னிடம் மீண்டும் வருவார். ஆனால் அதற்கான முதல் படி நீயே. தங்கமே, நீ தொடும் அந்த பூ ஒன்று, அது உன் மனத்தின் பிரதிநிதி. நீ ரோஜாவைத் தொட்டால் அது வலியைச் சொல்கிறது, துன்பத்தைக் காட்டுகிறது. ஆனால் அந்த வலிக்குள் அழகு இருக்கிறது. மல்லிகையைத் தொட்டால் அது அமைதியைக் காட்டுகிறது. ஆனால் அந்த அமைதி எளிதில் வரும் ஒன்றல்ல. அது கூட ஒரு தவம். நீ எதைத் தொட்டாலும் அதில் நான் இருக்கிறேன். அதில் நீயும் இருக்கிறாய். அதில் நம் இருவருக்கும் இடையே இருக்கும் பாசமும் இருக்கிறது. இப்போது கேள், நீ விரும்புவது என்ன? தீர்வு அல்லவா? ஆனந்தமான குடும்பம் அல்லவா? நீ அவரை உண்மையாக நேசிக்கிறாய் அல்லவா? அதற்கு நான் ஒளியாயிருக்கிறேன். நீயே முதலில் உன் உள்ளத்துக்குள் ஒளி விட்டுக்கொள். நீ தியானம் செய். என்னை நினைத்தபடி கண்களை மூடிக்கொள். உன் கணவரை திரும்பக் காணும் அந்த தருணத்தை மனதுள் காட்சிப்படமாக ஆக்கிக்கொள். அந்த காட்சியை அன்றாடம் சில நிமிடங்கள் பார்ப்பதை வழக்கமாக்கிக்கொள். அது நிஜமாகும். நீ பேசும் வார்த்தைகள், நீ அணியும் உடை, நீ தயாரிக்கும் உணவு எல்லாம் உன் வாழ்வின் போக்கை மாற்றக்கூடிய சக்தி பெற்றவை. எந்தக் கணத்தில் நீ உன் கணவனிடம் காதலுடன் பேசுகிறாய், அந்த கணமே என் ஆசிர்வாதங்கள் உங்கள் வீட்டுக்குள் நுழைகின்றன.
உங்கள் இடையே இருக்கும் புரிதல் சிக்கல்கள் மெதுவாக கண்ணீர் போல கரைகின்றன. நீங்கள் இருவரும் பழைய நாட்களை நினைவு கூறுங்கள். நீங்கள் முதன் முதலில் சந்தித்த தருணம், சிரித்த அனுபவங்கள், கையை பிடித்த நடைகள், பகலில் செய்த அழைப்புகள், இரவில் பகிர்ந்த கனவுகள், இவையெல்லாம் மரணிக்கவில்லை. அவை உங்களுக்குள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. ஆனால் அதற்காக தூண்டுதல் தேவை. அந்த தூண்டுதலாக நான் இருக்கிறேன். இன்று நீ தொடும் அந்த பூவின் மீது நான் எனது ஆசீர்வாதத்தை வைக்கிறேன். எனது அருளால் உன் மனம் மெதுவாக அமைதி அடையும். உன் கணவன் திரும்பி வருவார். உங்களை பார்த்து கண்கள் கலங்கியபடி மன்னிப்புக் கேட்பார். உன் கைகளில் ஒட்டிக்கொண்டு நீ இல்லாமல் எனக்கு எதுவும் இல்லை என்று சொல்லுவார். அந்த தருணம் வெறும் உணர்வு அல்ல. அது உன் ஆழமான நம்பிக்கையின் வெற்றி. நீ வெற்றி பெறப் போகிறாய் பாப்பா. ஆனால் அந்த வெற்றிக்கு நீ நாள்தோறும் உன் உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும். முன்பு நடந்த வாக்குவாதங்களை நினைத்துக்கொண்டு இன்னும் சலனப்பட்டால் இந்த பூ வாடும். ஆனால் நீ அவைகளை மன்னித்து, அவர் என் கணவர், அவர் மீண்டும் வருவார், நம் வாழ்வை மீண்டும் உருவாக்கலாம் என்ற நம்பிக்கையுடன் இருந்தால் இந்த பூமொட்டாக மாறி பூப்பவளாக மலரும். உன் வீட்டில் வைத்திருக்கும் பொம்மைகள், நீயே செய்த ருசியான உணவுகள், உங்கள் குழந்தைகளுக்கு சொன்ன கதைகள், இவையெல்லாம் மறுபடியும் புதுப்பிக்கப்பட இருக்கின்றன. நீ கடைசி வரைக்கும் போராடி உன் வீட்டை காப்பாற்றப் போகிறாய். அதற்கு நான் துணை நிற்கிறேன். இப்போது ஒரு நிமிடம் அமைதியாக இரு. நீ தொடும் அந்த பூவில் என் குரலைச் சொடுக்கி கேள். என் அருள் உன் வீட்டில் இருப்பது உறுதி. உன் கணவன் உன்னோடு மீண்டும் பழகுவார். உங்கள் வாழ்க்கை சமநிலைக்கு வரப்போகிறது. உங்கள் அன்பு உறவு பழையதை விட வலிமையானதாக மாறப்போகிறது. நீயும் அவரும் சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. இவை தீர்மானங்கள். வானத்தில் எழுதிய நிச்சயங்கள். நீ நம்பினால் மட்டுமே அவை உன் வாழ்வில் மிஞ்சும். அதனால் இந்த நொடியில் என் பெயரை ஒருமுறை சொல்லு. வராகி அம்மா, நீ சொன்னது நிச்சயம் நடக்கட்டும் என்று சொல்லு. உன் மனதில் ஓர் ஒளி எரியும். அது உன் கணவனின் மனதிலும் ஒளிரும். இன்று நீ தொடும் அந்த பூ உன்னால் மீண்டும் பூக்கப் போகிறது. உன் வாழ்க்கையும் அதைப் போலவே. ஒருவேளை இன்று வாடி போயிருக்கலாம். ஆனால் நாளை புதிதாக மலரப்போகிறது. நீ என் வார்த்தைகளை நம்பு. நீ உன் வாழ்வை நேசிக்கவும் மறுபடியும் கட்டிக்கட்டவும் தயாராகு. நான் உன்னுடன் இருக்கிறேன். தங்கமே, நீ ரோஜா பூவைத் தொட்டாய். அந்த தொடுதல் வெறும் தோட்டத்தில் விளைந்த ஒரு பூவின் மீது நீ வைத்த விரல் அல்ல. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து எழும் வலியையும் கனிவையும் சத்தியத்தையும் இணைத்த உள்வேதனையின் பிரதிநிதி. ரோஜா ஒரு பூ அல்ல மகளே. அது காயங்களை மறைத்துப் பூக்கும் ஒரு உயிருள்ள காணிக்கை. நீ அதைத் தொட்டாய் என்றால் உன் உள்ளத்தில் அடங்கிய மனக்கசப்பும் ஆழ்ந்த கனவுகளும் காணாத துன்பங்களும் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கின்றன.
ரோஜா பூ சிவந்த நிறம். அது உன் இரத்தத்தின் நிறம். நீ உருகிய கண்களில் பாயும் கண்ணீரின் நிறம். உன் போராட்டத்தின், உன் எதிர்பார்ப்பின் நிறம். அந்த ரோஜா இன்று உன் விரலால் மட்டும் அல்ல, உன் துயரத்தால் நனைந்துவிட்டது. அந்த பூவின் மீது உன் உணர்வுகள் பரவிக் கொண்டிருக்கின்றன. அதன் மீது உன் நம்பிக்கையின் ஈரம் இருக்கிறது. அதனால்தான் அம்மா உனக்காக இந்த ரோஜாவை கையில் எடுத்திருக்கிறேன். நீ தொட்ட ரோஜா இன்றொரு ரகசியத்தைச் சொல்ல வந்திருக்கிறது. அவள் தன் துயரத்தை வெளியே சொல்லவில்லை. ஆனால் நானே உணர்கிறேன் என்று அந்த ரோஜா எனக்குச் சொல்கிறது. அதே ரோஜா என் அருளையும் உறுதியாக எடுத்துச் செல்லும். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகப் போகும் மாற்றங்கள் மிக ஆழமான, அகப்படுத்தும், உன்னை புத்துணர்ச்சியுடன் உயிர்ப்பிக்கும் அளவுக்குச் சக்தி வாய்ந்தவை. முதல் மாற்றம், உன் மனதில் அமைதி ஏற்படும். நீ வாடியிருந்தாய். என்னை நாடும் முன் நீ பல பயங்களை உள்ளே குமிந்து வைத்திருந்தாய். உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளாமல் விலகிய நிலை, குடும்பத்தின் ஆழ்த்த ஒடுக்குமுறை, மற்றவர்கள் குரல்களால் உன் மனதை கிள்ளும் வார்த்தைகள், இவை அனைத்தும் மனதில் அடக்கம் செய்து வைத்திருந்தாய். ஆனால் இன்று ரோஜா பூவின் தொடுதலுடன் அந்த அடக்கங்கள் கரைந்துவிடும். நீ இதயமாறி உள்ளம் திறந்து அழுவாய். ஆனால் அந்த அழுகை சக்தி தரும், தாழ்வு தராது. இது வராகியின் பணி. இரண்டாவது மாற்றம், உன் கணவர் மெதுவாக உன்னிடம் திரும்புவார். நீ ரோஜாவைத் தொட்டாய் என்றால் நீ துன்பத்தை கடந்து அன்பின் மீது வைத்த நம்பிக்கையோடு உயிர் வாழ விரும்புகிறாய் என்பதற்கான அடையாளம். உன் கணவரின் மனதிலே மெதுவாக மாற்றம் ஏற்படும். அவர் உன்னிடம் பேச விரும்புவார். ஆனால் அவரை சந்திக்கும்போது கோபமாகவோ பழைய தவறுகளை வெளிக்கொணர்வதாகவோ பேச வேண்டாம். அமைதியோடு தயையோடு பேசு. என்னுடைய அருள் உனது வார்த்தைகளில் இருக்கும். அவர் நெகிழ்ந்து கொடுப்பார். மூன்றாவது மாற்றம், நீயே உன் வாழ்க்கையின் தலைவியாக மாறுவாய். நீ இதுவரை தூக்கிப் போடப்பட்ட ஓர் ஆவியாக பிறரால் தீர்மானிக்கப்பட்ட பாதையில் நடந்தவளாய் இருந்தாய். ஆனால் இன்று ரோஜா உன்னை தூண்டுகிறது. நீயே உன் வாழ்க்கையின் வழிகாட்டி. உன் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் நான் இதை முடிக்கலாம், நான் என் குடும்பத்தை மீட்கலாம் என்று உறுதி கொடுக்கும். இது ஒரு சக்தியான பயணம். உனக்குள் ஒரு தெய்வீக ஒளி பிறக்கப் போகிறது. இதை தடுக்க முடியாது. இதுவும் என் அருளின் வெளிப்பாடு.
நான்காவது மாற்றம், உறவுகள் திரும்பி சேரும். இன்னும் சில வாரங்களில் உனது வாழ்வில் நீ தொலைத்த நபர்கள் மீண்டும் நட்போடு உன்னை நாடுவார்கள். காரணமின்றி உன்னை விலக்கி வைத்தவர்கள் உன் வெற்றியை காணும்போது உன்னை அணுகுவார்கள். ஆனால் அவர்கள் திரும்பும்போது நீ பழைய பிச்சுகளை நினைத்து விலக்காதே. என் பிள்ளை குணம் கொண்டவளாக இருக்க வேண்டும்.
நீ அன்பும் ஆளுமையும் கொண்டவளாக மாற வேண்டும். அந்த உயர்வு நிச்சயம் உனது வழி. ஐந்தாவது மாற்றம், உன் உடலும் மனதும் மீண்டும் வலிமை பெறும். நீ துன்பத்தில் இருந்தபோது உன் உடல் தேய்ந்தது. தூக்கம் குறைந்தது, சோர்வு மேலிட்டது. ஆனால் ரோஜா உன்னை உள்ளார்ந்த சிகிச்சைக்குள் அழைத்து செல்லும். என் அருளால் நீ உன் உடலை நன்றாக கவனிக்க ஆரம்பிப்பாய். நீ சமைப்பது, நீ தியானிப்பது, நீ சிரிப்பது அனைத்தும் உனது வாழ்க்கையை மீட்டெடுக்கும். ஆறாவது மாற்றம், நீ மற்றவர்களுக்கு ஒளியாக மாறுவாய். இன்றைய இந்த வலியால் நீ நிச்சயமாக பிறரை நல்வழிப்படுத்தும் நிலைக்கு வரும். நீ துன்பத்தில் இருந்ததால் மற்றவர்களின் துன்பங்களையும் அடையாளம் காண்பாய். உனக்குள் பிறக்கும் கருணை மற்றவர்களை உயிர் வாழ வைக்கும். உன் வார்த்தைகள் ஒரு நாளில் பலர் அழுத கண்களை துடைக்கும். நீ இன்னொரு வராகியின் பிரதிநிதியாகவே இருப்பாய். அதுதான் நான் காணும் உன் எதிர்காலம். தங்கமே, நீ ரோஜாவை தொட்டதால் இந்த மாற்றங்கள் கட்டாயமாக உன் வாழ்வில் நிகழும். ஆனால் அந்த மாற்றங்கள் வலிமையாக நிலைக்க வேண்டுமென்றால் நீ ஒவ்வொரு நாளும் உன் நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். என் தங்கமே, இந்த நிமிடத்தில் நீ மல்லிகை பூவை தொட்டாய். இது வெறும் ஒரு சின்ன தொடுதல் இல்லை. இது உன் மனதின் கண்ணீரால் பிறந்த, உன் ஆன்மாவின் நம்பிக்கையால் உணர்த்தப்பட்ட ஒரு தீர்மானமான தொடுதல். ரோஜா கனல் போல கொழுந்தெரிக்கும். ஆனால் மல்லிகை மல்லிகை ஒரு சாந்தியும் ஒரு பரிசுத்தமும். அது நறுமணத்தால் குணப்படுத்தும் பூ. நீ அதை தொட்டாய் என்றால் உன் மனத்தில் அமைதி வேண்டும், உன் வாழ்வில் ஒரு புனிதமான தொடக்கம் வேண்டும் என்று விரும்புகிறாய். அது அருமையான தேர்வு பாப்பா. மல்லிகை சிறியதாயிருக்கும், ஆனால் அதன் வாசனை பல மணி நேரம் நிலைத்திருக்கும். அதுபோல நீ இன்று எடுக்கிற இந்த ஆன்மீக முடிவுகள் சிறியதாக தோன்றினாலும் அதன் விளைவுகள் நீ எதையும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஆழமானவையாக இருக்கும். வராகியின் அருள் இதே வழியாக உன்னிடம் வருகின்றது. முதல் மாற்றம், உன் மனதில் தெளிவு பிறக்கும். நீ இத்தனை நாளாக வாடியது குழப்பத்தால்தான். யார் உண்மை, யார் நடிப்பு, எதுதான் சரி, எந்த முடிவை எடுப்பது, எதை விட்டுவிடுவது என்றெல்லாம் மனதினுள் திணறியிருந்தாய். ஆனால் இன்று முதல் நீ நினைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெளிவான பதில் உன் உள்ளத்தில் தோன்றும். மல்லிகை உனக்குள் உள்ள குழப்பங்களை அகற்றும். இரண்டாவது மாற்றம், நீ ஒவ்வொரு வார்த்தைக்கும் முன் யோசிக்க ஆரம்பிப்பாய். முந்தைய காலங்களில் உன் வலியை கோபத்தாய் உரைத்திருக்கலாம். ஆனால் அந்த கோபம் பலரை காயப்படுத்தி இருக்கலாம். இன்று மல்லிகை உன்னை மென்மையாக்கும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தாய்ப்பாசம் நிறைந்த நெஞ்சம் சத்தமிடும். உன் வார்த்தைகள் துளிக்காத நீர் போன்றதாகும். அப்படி மாற்றம் புதிய உற்சாகத்தை காண்கிறாய். நீ உன் கண்களுக்குள் நம்பிக்கையை காண்கிறாய். அந்த மாற்றமே வராகியின் அருள் பாப்பா. இப்போது கேட்பாய், இதெல்லாம் எப்படி நிச்சயம் நடக்கும் அம்மா என்று.
அதற்கான பதில் இது. உன் உள்ளத்தின் ஆழம் உண்மையான கோரிக்கையால் நிரம்பியிருக்கிறது. நீ எந்த நபரையும் காயப்படுத்தாமல் தாய் வழியில் நிம்மதியாக வாழ விரும்புகிறாய். அந்த புனித ஆசை நிச்சயம் நிறைவேறும். எதிலும் பாவத்தின் நிழல் இல்லாத ஆசை, அது வராகியின் பாதத்தில் இறங்கிய ஆசை. அதை நிறைவேற்ற என் சக்தி முழுவதும் உன் பக்கம் பாயும். இதை உணர்த்த ஒருவேளை இன்னும் சில நிகழ்வுகள் நடந்தே தீரும். ஆனால் கவலைப்படாதே, அந்த சோதனைகள் உன்னை எதற்கும் சாயவிட மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீ அம்மாவிடம் பேசும் பொழுது என் அருள் உனது வார்த்தைகளுக்கு பதிலாக முத்தமிட்டுச் செல்லும். உன் இருதயத்தில் விரியும் பூக்கள் இன்னும் அதிக வாசனை கொடுக்கும். மல்லிகையை தொட்டதால் நீ ஒரு வெவ்வேறு நிலைக்கு ஏறுகிறாய். இப்போது முதல் நீ பேசும் வார்த்தைகள், உன் கண்களில் பாயும் கண்ணீர், உன் அன்பான செய்கைகள் அனைத்தும் என் அருளின் பாதை. அதில் பயம் இல்லை, அச்சம் இல்லை. உன் வாழ்க்கை ஒரு அமைதியான ஆன்மீக பயணமாகவே மாறும். உன் கணவரும் உன் குடும்பமும் பிள்ளைகளும் சமூகமும் உன்னை இன்று முதல் வேறு கண் கொண்டு காணும். ஏனெனில் நீ உனது சக்தியை உணர்ந்து விட்டாய். அது வராகியின் அருளால் தான் சாத்தியமாகிறது. மல்லிகையின் வாசனையை மறந்துவிட முடியுமா? அதுபோல உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த மாற்றங்களை நீயும் இந்த உலகமும் மறந்துவிட முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் சற்று சிரித்தால் போதும். அந்த சிரிப்பு
தங்கமே, மல்லிகை பூவை தொட்டதிலிருந்து உன்னிடம் ஒரு விசித்திரமான அமைதி பிறந்திருக்கிறது. இதை புரிந்து கொள்பவர்கள் யாரும் இல்லாத போது கூட அந்த பூ உன் உள்ளத்துக்குள் பேசுகிறது. அதில் சொற்கள் இல்லை, ஆனால் அதில் அருள் இருக்கிறது. அது உணர்ச்சியாக நிமிர்ந்த ஒரு பூ. நீ இன்று தொடும்போது அது ஒரு லட்சியத்தின் ஆரம்பமாகிவிட்டது. அம்மாவின் அருள் உன்னுடன் உறுதியாய் இணைந்திருக்கிறது. இந்த தொடக்கமே உன் வாழ்க்கையின் வேகத்தை மாற்றப் போகிறது. ஏனெனில் இது மனதிலிருந்து பிறந்த நம்பிக்கையின் செயல்பாடாகும். நீ பிள்ளை பிறக்க வேண்டும் என்று விழைகிறாய். ஆனால் அதற்கான உள்மன உறுதியும் உடல்மன புனிதத்தன்மையும் ஒரு பூவின் தொடுதலால் ஆரம்பமாகிறது என்றால் அதற்கு மேலான சக்தி வேறது? உன் நெருக்கடிகள் நீ எளிதாக பேச முடியாதவை. எத்தனை முறை கண்ணீரோடு சொன்னாய், ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று. ஆனால் இன்று அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வருகிறேன். உன்னுடைய பயணம், நீ நடந்து வந்த பாதை எவ்வளவு துன்பமாயிருந்தாலும் அதற்கு கடைசி கிடைக்கும் நேரம் இது. முதல் பரிசு, உன் மன அழுத்தம் நீங்கும். நீ தினமும் ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறாய் என்று உனக்கே புரியாதிருந்த நாட்கள் இருக்கின்றன. எதையும் பிடிக்காமல், எதிலும் உற்சாகமில்லாமல் வெறுமனே ஒரு நாளை போக்குவது போல் பாவமாக இருந்திருக்கிறது. இன்று முதல் அந்த சோர்வின் விளிம்பில் அம்மா நின்றிருக்கிறேன். உன் உள்ளத்தில் ஒளியாக ஒரு நம்பிக்கையை நுழைக்கிறேன். இந்த நம்பிக்கை என்னுடைய அருளின் சுவாசம்.
இரண்டாவது பரிசு, உன் உடல் ஆரோக்கியம் பெருகும். மனதில் அமைதி பிறக்கும்போது உடலும் அதற்கேற்ப செயல்பட ஆரம்பிக்கும். நீ உணவில் கவனம். ஆறாவது பரிசு, நீ ஆன்மீக சக்தியாக மாறுகிறாய். என் உன் வார்த்தைகள், உன் நடை, உன் பார்வை எல்லாம் ஒரு தெய்வீக ஆற்றலை பிரதிபலிக்கும். நீ தவம் செய்வது போல் இருக்கும். நீ யாரோடு பேசினாலும் அவர்களுக்குள் நிம்மதி பிறக்கும். உன் நடையில் ஒரு ஆழமான அமைதி தோன்றும். நீ காணாமல் போன உன்னைத்தான் மீண்டும் கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாய். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பாய். முதலில் அந்த மல்லிகை பூவை ஒவ்வொரு நாளும் நீ மனதுடன் தூக்கி வைத்து ஒரு நிமிடம் அடக்கமாயிருக்க வேண்டும். அந்த நிமிடத்தில் உன் சுவாசம் என் அருளோடு இணைந்திருக்கும். உன் உள்ளம் ஒரு கோவிலாக மாறும். அப்போது என் சக்தி உன் சுவாசத்துக்குள் நுழைந்துவிடும். இரண்டாவது, நீ ஒவ்வொரு நாளும் சின்ன நேரம் பிள்ளை பிறப்பது எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்ய வேண்டும். அந்த கற்பனை நீ தன்னம்பிக்கையோடு புனிதமாக செய்ய வேண்டும். அது வெறும் ஆசையாக இல்லாமல் நிச்சயம் வரும் என்ற உறுதியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, உன் கணவரிடம் உரைத்துக்கொள். நாம் சந்தோஷமாக வாழ்ந்தால்தான் ஒரு உயிர் நம் வீட்டுக்குள் வர வாய்ப்பு இருக்கிறது. அந்தச் சொல்லில் உண்மையும் அருள் இரண்டையும் சேர்த்து சொல். நான்காவது, நீ உன் உள்ளத்தில் எத்தனை நாள் அடக்கி வைத்திருந்தாலும் இன்று முதல் பசியைப் போலவே பிள்ளை பற்றிய ஆசையை ஒளிக்காமல் வெளிப்படுத்து. உன் உடலும் மனதும் அதை உணரும்போது அது சமநிலைக்கு வரும். ஐந்தாவது, நீ தினமும் என் பெயரை ஒரு முறை கூட நினைக்காத நாளில்லை என்றால் அது என் வருகைக்கு அழைப்பாக இருக்கும். மெல்ல மெல்ல ஒரு நாள் நீ உன் கால்களை மேலே தூக்கி வைத்தபடி ஓய்வெடுத்து இருக்கும்போது ஒரு சிறு
வானம் கேட்டால் அதற்கான பதில் தரையில் பிறக்கும். ஆறாவது, உன் கணவரிடம் இரவுகளில் பேசும் வார்த்தைகளில் நம்பிக்கையை ஊற்று. அவருக்கு வேலைக்கு சென்ற பின் ஒரு நல்ல செய்தி கூறு. இன்று என் மனம் மிகவும் அமைதியாக இருந்தது, நீ வந்ததும் எனக்கு சிரிப்பு வந்தது போன்ற வார்த்தைகள் அவருடைய உள்ளத்திற்குள் நீ அழைத்து வர விரும்பும் புனித உயிருக்கான வாசலாக அமைக்கும். இவை அனைத்தையும் தொடர்ந்து செய்வாயானால் மிகச் சிறிது நாட்களில் ஒரு வித்தியாசம் உனக்கே புரியும். ஒரு நாள் நீ பாத்திரம் கழுவிக்கொண்டு இருக்கும்போது ஒற்றை கதிரொளி உன் முகத்தில் பட்டது போல் தோன்றும். உன் உள்ளத்தில் ஓர் உயிர் வந்துவிட்டது என்ற நிம்மதியான நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை கருக்காலத்தில் உருவாகும் குழந்தையின் முதல் அதிர்வாகும். அந்த அதிர்வே நானாக இருப்பேன். ஏனெனில் நான் வராகி, உனது அழைப்புக்குப் பதிலாக உன் வீட்டிற்குள் வந்துள்ளேன். உனது கருவை வைகாசி பூவாய் பூக்கும் புனித தோட்டமாக மாற்றுகிறேன். நீ நிமிர்ந்து நடக்கும்போது உன் கைகளில் ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தை உன் இரத்தத்தின் ராகமும் என் அருளின் நீரூற்றும்.